மாவாட்டிகிட்ருக்கேன்.
ஓகே.
இன்னைக்கு சண்டே.
அது தெரியும்.
காலையிலேயே மாவாட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே.
காலையில் என்ன டிஃபன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் சிகப்பரிசி புட்டு, இதுதான் டிஃபன் இன்னைக்கு.
ம். இவ்வளோதான் டிஃபனா?
எல்லோரும் சாப்பிட்டாச்சு. இந்த ஒரு ஆள் மட்டும் தான் சாப்பிடணும்.
ஓகே ஓகே.
மதியம்னா நைட்டே நேற்று நான் கம்மங்கூழுக்கு அரைச்சி வச்சுட்டேன். மதியானம் இதை நம்ம மோரெல்லாம் போட்டு கரைச்சி ரெடி பண்ணிடலாம். அப்புறம் பாருங்கள், சிங்கில் பாத்திரம் அப்படியே இருக்குது. மாவு அரைச்சிட்டு பாத்திரம்லாம் தேய்க்கணும். இனிமேல் தான் எல்லா வேலையும் பார்க்கணும்.
Happy Sunday, bye.
பாய். இது Sunday morning routine தாங்க. நான் மாவாட்டிக்கிட்டு காலையில் டிஃபனுக்கு வந்து சிகப்பரிசி புட்டு தாங்க பண்ணேன். அதுக்கு உண்டான ப்ரிப்பரேஷன் தான் பண்ணிகிட்ருக்கேன். இது தனியாகவே நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேங்க. அரிசியை வந்துட்டு நைட்டே ஊற வச்சுட்டு இது மாதிரி கொஞ்சம் நேரம் உலர்த்திட்டு இதை நான் மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கடாயை சூடு பண்ணி வறுத்துட்டு அதுக்கப்புறம் நான் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சேங்க. 8 மணி நேரம் ஊறினதுனால தாங்க ரொம்பவே சூப்பராக சாஃப்டாக வந்துருந்துச்சு சிகப்பரிசி. பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் நேரம் டவலில் போட்டு உலர்த்திட்டு கையில் தொட்டால் ஒட்டுற பதத்தில் இருக்கணும். அந்த மாதிரி இது பண்ணிவிட்டு பவுடர் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் இந்த வறுத்த மாவை வந்துட்டு உப்பும் தண்ணியும் தெளித்து பெசரிக்கிறேங்க. இந்த அளவுக்கு பதமாக கரெக்டான பதமாக பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. வெந்த மாவை இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அது கூட வந்து ஒரு 4 ஏலக்காய் பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூட வந்து வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். வெல்லம் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க இது கூட. அதுக்கப்புறம் ஒரு சின்ன முடி தேங்காய் துருவி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டேங்க. ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சுங்க புட்டு. வந்து 8 மணி நேரம் அரிசி ஊறினதுனால நல்லா பவுடர் ஆயிருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. சாப்பிடவே நல்லா இருந்துச்சு. டெய்லியுமே நம்ம இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு சண்டே இது மாதிரி ஒரு நாளில் தான் இந்த மாதிரி நம்ம ஹெல்தி ஃபுட்ஸ் எடுத்துக்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ வடகத்துக்கு பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 4 கிளாஸ். இங்கே பாருங்க, இந்த கிளாஸில் ஒரு 4 கிளாஸ், இந்த கிளாஸில் ஒரு 4 கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ நான் இதை கிரைண்டரில் அரைச்சிக்க போகிறேன். இதெல்லாம் நைஸாக நம்ம அரைச்சிக்கலாம். 4 கிளாஸ் பச்சரிசிக்கு இது நான் அந்த கிளாஸ்லேயே ஒரு கிளாஸ் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து இது மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. இது நம்ம தண்ணியை கொதிக்க விட்டு அதில் வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு நான் வடகம் கிண்டுறப்ப எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ வந்து வடகத்துக்கு நான் அரைச்சாச்சுங்க. அரிசி 4 டம்ளர் ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா, அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக சந்தன மட்டை இந்த மாதிரி அரைச்சிக்கணுங்க. நல்லா சந்தன மட்டை அரைச்சிக்கணும் நைஸாக. இப்போ இதில் வந்து இந்த டம்ளரில் தான் நம்ம அரிசி எடுத்துருந்தோம். இதே டம்ளரில் ஒரு டம்ளருக்கு 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் தண்ணி அளந்து ஊற்றிக்கிறேன்.
இப்போ நான் தண்ணி அளந்து ஊற்றிட்டேங்க. ஒரு டம்ளருக்கு 5 டம்ளர், 4 டம்ளருக்கு 20 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நம்ம அரிசி அரைக்கையில் ஒரு டம்ளர் ஊற்றி அரைச்சிருக்கிறதுனால இதில் நான் 19 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம நுணுக்கி வச்சுருக்க ஜவ்வரிசி அதில் சேர்த்து முதல்ல வேக விட்டுக்கலாம். ஜவ்வரிசி ஒரு அரை வேக்காடு வந்தப்புறம் நம்ம பச்சை மிளகா அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம பச்சை மிளகா, நான் ஒரு 5 பச்சை மிளகா எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை தண்ணியோடு சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு கம்மியாக தான் சேர்க்கணும் வத்தலில். இந்த அளவுக்கு உப்பு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். நல்லா அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கணுங்க வடகத்துக்கு வந்து எப்பயுமே. என்னோடய இது வந்து நல்லா பிரியாணி பாத்திரம், அடி கனமான பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். குக்கரு இது மாதிரி அடி கனமான பாத்திரம் தான் எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சிம்மில் வச்சுக்கணும் அடுப்பை. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்கலாம். மாவு பாருங்கள் நல்லா வெந்து வருது. இது மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். மாவு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்படி நம்ம கையில் தண்ணி தொட்டுட்டு இப்படி தொட்டோம்னா கையில் ஒட்டக்கூடாது. ஒட்டல நல்லா வெந்துருச்சு. சூடு ஆறுச்சுன்னா கரெக்டாக நம்ம குழல்ல போட்டு புளியிற அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு புளியிறப்ப காமிக்கிறேன். நம்ம கிண்டி வச்ச வடக மாவு ஆறிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து ஒரு லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமனை புழிஞ்சிட்டு நல்லா கிளறிட்டு இப்போ நம்ம புழிஞ்சிடலாம் வடகத்தை.